காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா நம்பர் ஒன் கொத்தூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை விதமாக மாபெரும் விருது திருவிழா நடக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விழாக்குழுவினர்கிட்ட நம்ம எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன முக்கியமான காளைகள் என்னென்ன வருது, எவ்வளோ அட்டை போயிருக்கு, பேட்ச் இருக்கா இல்லையா, தெரு எப்படி கட்டியிருக்காங்க, எல்லாத்தையுமே முழு விவரத்தையும் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. யாராச்சும் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன் கொத்து வந்தாச்சு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொடுத்துட்ருக்காங்க. நம்ம போய் கேட்கலாம் எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரைஸ் வரும் எல்லாமே இங்கே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். என்னென்ன முக்கியமான கலைகள் வந்திருக்கு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே தான் அட்டை கொடுத்துட்ருக்காங்க.
நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி எழுபத்தெட்டு நூற்றி எழுபத்தெட்டு.
நம்பர் ஒன் கொத்தூர் பரிசு விவரம் பார்த்தீங்கன்னா முதல் பரிசு அறுபதாயிரம், ரெண்டாவது பரிசு ஐம்பதாயிரம், மூணாவது பரிசு வந்து நாற்பதாயிரம். அப்படியே போனால் நாற்பதாவது பரிசு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம் ரூபாய் அட்டை காசு. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பேட்ச் இல்லாமல் தான் நடக்கும். பார்த்தீங்கன்னா ஒரே ரவுண்டு காலையில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அது வந்து அரசு விதிமுறையை உட்பட்டு தான் நடக்கும். அதனால் ரெண்டு மணிக்கு கரெக்டாக ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா வேணுன்றவங்க காலைல சீக்கிரமாக வந்து மாடை விட்டுங்க. இதுதான் கான்டாக்ட் நம்பர், வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு அட்டை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு அட்டையில் இரநூத்தி அறுபது அட்டைக்கு மேலே போயிட்டுருக்கு. இன்னொரு இருபது அட்டை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கொத்தூர் மாடு கொண்டு செல்லும் வழி. இங்கேருந்தா பிடிச்சிட்டு வருவாங்க. சிங்கிள் பேரிகார்டு போன வருஷம் இருந்து அதே மாதிரி தான் இருக்குது. தடிக்கட்டும் பணியெல்லாம் எல்லாமே முடிஞ்சாச்சு. அடிமந்தை அடிமந்தைக்கு வந்தாச்சு. இங்கேருந்து தான் மாடு லாங்கில் வந்து கிளம்பி கிளப்பிக்கலாம். இங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு.
தெரு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் அப்படியே சமமாயிட்டு அப்படியே கொஞ்சம் பெண்டு அப்படியே மேடு ஏறுது லாஸ்ட்டாக. ஏழு முப்பது போன டைம் மேல்பட்டி சிவகுரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு ஏழு முப்பது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு. இந்த இடம் மட்டும் லைட்டாக மேடு. மாடு சைடாக போய் கட் பண்ணணும். இந்த சைடு ஃபுல்லாக கடைகள்லாம் இருக்கும் நிறையா. இந்த கட்டிங்கெல்லாம் கட் பண்ணி மாடு போகணும். போங்க போங்க. கொணமந்த அப்படியே இங்கெல்லாம் மாடெல்லாம் கட்டுறவங்கலாம் அந்த மரத்தில் கட்டிக்கலாம் பிடிச்சி பிடிச்சி. இதுதான் அந்த மேடு. கொடி அடிக்கிற வரைக்கும் ஒரே சமம். அடியெல்லாம் சிறப்பாக கட்டியிருக்காங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா புழுதி கிளம்பாது. ஃபுல்லாக தண்ணியெல்லாம் விட்டு நல்லா சமப்படுத்தியிருக்காங்க. இப்போதான் கொடி அடிக்கிறது ஃபினிஷிங் பாயிண்ட்டு. தெரு வந்து சென்டராக லைட்டாக ஒரு பெண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாடு திரும்புகிற மாடெல்லாம் கரெக்டாக திரும்பிக்கும். தெரு அருமையாக இருக்குது. நிறைய முன்னணி காளைகள் வந்து பங்கு பெறும். விழா குழுவினருக்கு தெரியல என்னென்ன காளைகள் வந்திருக்குன்றது அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நேம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்களாம். காளையோட பெயரை வந்து யாரும் மென்ஷன் பண்ணல அதிகமாக. இந்த அடிக்கட்டதெல்லாம் முடிஞ்சாச்சு. இன்னும் கொலா போட்டு மட்டும் கட்டிட்டு இருக்காங்க. Starting point.
அடிமந்திலேருந்து பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஸ்ட்ரைட்டாக பாதி தூரத்துக்கு அப்புறம் லைட்டாக ஒரு பெண்டு, அதுக்கப்புறம் மாடு ஸ்ட்ரைட்டாக போயிடும். அதே மாதிரி கொனையிலும் லைட்டாக ஒரு மேடு.